விஜயகாந்துக்கு பேச்சு வராமல் போனதற்கும் கை கால்கள் செயலிழந்து முடங்கியதற்கும் இதுதான் காரணம் என தற்போது ஒரு பிரபலம் பகீர் கிளப்பியுள்ளார். அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறைந்த விஜயகாந்த் சாருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. ஹாலிவுட்டின் கருப்பு எம்ஜிஆர் என அழைக்கப்பட்டவர் தான் விஜயகாந்த். இவரின் மறைவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த ரசிகர்கள் கண்ணீர் மல்க காத்திருக்கும் காட்சிகள் நெஞ்சையும் ரணமாக்குகின்றன. அது மட்டுமின்றி விஜயகாந்துடன் சினிமாவில் பணியாற்றிய பிரபலங்கள் பலர் அவரை பற்றி பல்வேறு தகவல்களையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். அந்த வகையில்தான் விஜயகாந்தை வைத்து படம் இயக்கியவரும் அவரது படங்களுக்கு இசையமைத்தவருமான கங்கை அமரன் கேப்டன் பற்றிய சில அதிர்ச்சி தகவலை கூறியிருக்கிறார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த கங்கை அமரன் இது குறித்து கூறியது என்னவென்றால், விஜயகாந்துக்கு அமெரிக்கா உட்பட உலகின் தலை சிறந்த சிகிச்சைகள் அளிக்கப்பட்டும் அவர் பழைய தெம்புடன் குணமடையாமல் போனது ஏமாற்றத்தை அளித்தது எனவும், ஆன்மீகத்தின் மூலம் விஜயகாந்துக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்திருக்கலாமே எனவும் தோன்றுகிறது எனவும் அவர் கூறினார். விஜயகாந்துக்கு இறக்கும் வயதே அல்ல என்றும் இன்னும் எவ்வளவோ காலம் இருந்திருக்க வேண்டியவர் இப்படி இறந்துவிட்டார் என்பதை நினைக்கும் போது அதை மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது எனவும் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினார். தானும் தனது அண்ணன் இளையராஜாவும் தான் விஜயகாந்த் திரைப்படங்களுக்கு மிக அதிகமாக இசையமைத்து கொடுத்திருப்பதாகவும் கூறிய அவர், விஜயகாந்தை வைத்து தான் 2 படங்களை இயக்கியுள்ளதாகவும் கூறினார். கடந்த சில வருடங்களாக விஜயகாந்தை தன்னால் பார்க்க முடியவில்லை என்றும், பார்த்திருந்தால் நிச்சயமாக ஆன்மீகவாதிகள் மூலம் உடல்நலனை சரி செய்ய அறிவுறுத்தி இருப்பேன் எனவும் கூறியுள்ளார். விஜயகாந்துக்கு யாரால் கை கால்கள் முடக்கப்பட்டது, யாரால் பேச்சு வராமல் போனது என்பதை யோசித்தால் உலகில் இப்படியுமா நடக்கும் என்ற எண்ணத்தை தோன்றுவதாக இசையமைப்பாளரான கங்கை அமரன் கூறியுள்ளார். அடுத்த முதலமைச்சர் என சொல்லும் அளவுக்கு அரசியலில் விறுவிறுவென வளர்ந்து வந்த விஜயகாந்துக்கு பேச்சு வராமல் போனதற்கும் கை கால்கள் செயலிழந்து முடங்கியதற்கும் செய்வினைதான் காரணம் போல தெரிவதாக இயக்குனரும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் பகீர் கிளப்பியுள்ளார். அவருடைய இந்த கருத்திற்கு அரசியல்வாதிகள் மற்றும் திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் என பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். விஜயகாந்தோடைய இந்த நிலைமைக்கு செய்வினை தான் காரணமாக நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.